அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. பௌர்ணமி திருச்செந்தூர். திருச்செந்தூர் பௌர்ணமி வர முடியாதவங்க என்ன பண்ணலாம்? இது ஒரு அருமையான ஒரு தகவல். இந்த விஷயத்தை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் முருகருக்கு ஒரு நன்றியோடு நான் இந்த விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் டீம் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாகவும் திருச்செந்தூர் சென்றால் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் ஒன்று. அதுவும் பௌர்ணமி சென்றால் அதை விட அதிக மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ பௌர்ணமிக்கு நம்ம வந்து வழக்கம் போல் திருச்செந்தூர் வர்றது, கடற்கரையில் அன்னப்பிரசாதம் சாப்பிட்றது, அழகான முறையில் பௌர்ணமிக்கு வந்து கடற்கரையில் தங்கிட்டு வந்தால் மிகப்பெரிய ஒரு நன்மையும் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளும் குறையும், நல்லது நடக்கும், நமக்கும் ஒருவர் வந்து நல்லது நடத்துவார் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் வேண்டி பிரார்த்தனை பண்ணுவாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம். நீங்கள் திருச்செந்தூர் பௌர்ணமி அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு அல்டிமேட் தான். வரும் நாட்களில் வந்து பயங்கரமான கூட்டம். மக்கள் இப்போ வர வர பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு திருச்செந்தூரை நோக்கி பயணம் பயங்கரமான ஒரு முறையில் இருக்கிறதுனால அதிலும் ஒரு சில பேர் வந்து திருச்செந்தூர் என்னால் வர முடியல சார், நாங்கள் வந்து ஃபேமிலியோட அடிக்கடி வர முடியல சார். இப்போது சில பேர் வந்து ஒரு மாதம் வருவாங்க, நீங்கள் சென்னையில் இருப்பாங்க, மாதந்தோறும் திருச்செந்தூர் வர முடியாது இல்லையா? அப்போ அவர் ஆந்திராவில் இருக்கலாம், அவங்க ஒரு முருக பக்தராக இருக்கலாம். அப்போ அவருக்கு நம்ம என்ன சொல்யூஷன் கொடுக்கணும்? திருச்செந்தூர் வர முடியல, அப்போ நம்ம பௌர்ணமி தரிசனம் வந்து முருகருடைய, எனக்கும் முருகருடைய தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன விஷயந்தான், இதை பண்ணுங்க. அப்போ என்ன பண்ணணும்? பௌர்ணமி அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய முறையில் மிகப்பெரிய அளவில் ஒரு நீட்டாக குளிச்சுட்டு அழகான முறையில் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. இப்போ சென்னையில் இருக்கிறீங்கன்னா பக்கத்தில் உங்களுக்கு என்ன மயிலாப்பூரில் முருகர் கோயில் இருக்குது, வடபழனியில் இருக்குது, இதே திருப்போரூரில் இருக்குது. இதே போல் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, அது பாலமுருகனாக இருக்கலாம், வள்ளி தேவயானோடு சேர்ந்து இருக்கலாம், இல்லை ஒரு கோவிலுக்குள்ளே நம்ம சிவன் கோயிலுக்குள்ளே இருக்கலாம். முருகர் எல்லா கோயிலுக்குள்ளேயும் முருகர் இருப்பார். அப்போ அந்த முருகரை போய் தரிசனம் பண்ணுங்க ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சார் கோயிலுக்கும் போக என்னால், ஏன்னா அதுக்கும் சில பேர் கேட்பாங்க வயதானவங்க, அப்போ அவங்க என்ன பண்ணணும்? அப்போ நீங்கள் கோவிலுக்கு போகலன்னா வீட்டில் உங்கள் முருகரை நினைத்து நீங்கள் வந்து வழிபடலாம், கந்த சஷ்டி கவசம் கேட்கலாம், படிக்கலாம், இதை பண்ணுங்க. முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள், உங்களுடைய ஃபேமிலி, இவங்க வந்து நீங்கள் முக்கியமாக இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமிக்கு வர முடியாதவங்க, இல்லை முதல் ஒரு மாதம் வந்திருப்பீங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க வந்து தயவுசெய்து இதை பண்ணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து இரவு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். இரவு அப்படின்னா எல்லாருமே சாப்பிடுவோம். இரவு நேரங்களில் சாப்பிட்றது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த ஒரு நேர உணவை வந்து, அந்த இரவு நேர உணவை மட்டும் உங்கள் வீட்டில் மொட்டை மாடின்னு சொல்லக்கூடிய அந்த மொட்டை மாடியில் போய் நீங்கள் அழகான முறையில் உட்காந்து ஃபேமிலியோட அந்த நிலா வெளிச்சத்தில் நிலா சோறு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, முருகர் நீங்கள் இருக்க இடத்துக்கு நிச்சயமாக உங்களுக்கான விஷயத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு, உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவார். முருகரை நினைச்சு அந்த அதை வந்து நீங்கள் நிலா சோறுக்கும் நீங்கள் வந்து வானத்தை கடலை வானமாக நினைத்து அதை பாருங்க. அது வந்து நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்லது. நிலா சோறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே சாப்பிடுங்க. அப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, முடிந்த அளவு உங்கள் வீட்டு அந்த பால்கனி இருக்கலாம், அந்த அதாவது வானத்தை பார்த்து ஒரு பால்கனிலேயோ இல்லை நீங்கள் வெளியில் ஒரு வராண்டா இருக்கலாம், அதுலேயோ முடியாதவர்கள் இப்போ ஒரு சாதாரணமாக ரோட்டில் இப்போ ஒரு தெருவில் இருப்பீங்க, அங்கே வந்து ரெண்டு பக்கமும் அடைப்பு, எனக்கு மொட்டை மாடியே இல்லை, சாமானிய மக்கள் எப்படி வழிபடலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு அந்த காலங்களில் தெருவுக்கள் அமர்ந்து, எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா அதை வெளியில வந்து சின்ன குழந்தைகள்லாம் அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. அது போல நீங்கள் அன்று ஒரு நாள் மட்டும் நீங்கள் வந்து அதை வந்து பண்ணால் ரொம்ப நல்லது. தெருவுலலாம் உட்காந்து சாப்பிட முடியுமா சார் அப்படின்னா, முருகரை நினைத்து நீங்கள் அதை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நேர உணவு தானே, ஏன் சும்மா ஒரு வீட்டில் ஒரு வாசல்ல படிக்கட்டில் உட்காந்து அழகான முறையில் முருகரை பார்த்துக்கிட்டே அதை சாப்பிட்றதுக்கு என்ன காசா பணமா சொல்லுங்க. நிலாவை பாருங்க, முருகரை நினைங்க, கடலை நினைத்து கொள்ளுங்கள். அந்த மூன்றையும் நீங்க ஒன்று சேர நினைத்து அந்த உணவை நீங்க அந்த வந்து நிலா வெளிச்சத்துல அந்த குழந்தைகளோடு இணைந்து அந்த உணவு அந்த பரிமாற்றத்தை வந்து நீங்க பண்ணும்போது மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயமாக உங்களுக்கும் நடக்கும். இது என்னுடைய வாழ்க்கையில நான் நிறைய நாட்கள் வந்து நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க ஃபாலோ பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. அதுக்காக நான் திருச்செந்தூர் போகக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. வர முடியாத பக்தர்கள் கூட திருச்செந்தூர் முருகரை வந்து நினைக்கணும், எண்ணி பார்க்கணும். அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணுங்கிறது சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நான் தெரியாத நண்பர்களுக்கு என்னுடைய ஒரு ஒரு முருகனுடைய ஒரு அடிமையாக அவருடைய பக்தராக நான் வந்து எல்லா மக்களுக்கும் இதை தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார். அதனால முருகர் இங்கே தான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் எல்லா ஊரில் இருக்கிறவரும் முருகர் தான். அப்போ நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகரை தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா மாதந்தோறும் பயணம் பண்ணணும்னா மக்களுக்கு அந்த அணுகுமுறை சில பேருக்கு லீவு கிடைக்காது, சில பேருக்கு அதை ஒருத்தருக்கு லீவு இருந்தால் ஒருத்தருக்கு லீவு இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. ஒருத்தர் மட்டும் ட்ராவல் பண்ணுறது திருச்செந்தூருக்கு அது போலலாம் வேண்டாம். திருச்செந்தூர் வரீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியோடு வாங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கணும் அப்படின்னா ஃபேமிலியோடு வந்து தரிசனம் பண்ணுங்க. சார் மற்ற நாட்களில் வரக்கூடாதா அப்படின்னா நிச்சயமாக வரலாம். அல்டிமேட் அப்படிங்கிறது பௌர்ணமி. இப்போ தீபாவளி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா வெடி என்னைக்கு போடுவாங்க? தீபாவளி என்னைக்கு மட்டும் தான் போடுவாங்க. மற்ற நாளில் போடக்கூடாதா சார்னா போடலாம், போடுறதுக்கு எதுவும் தடை கிடையாது. ஆனால் தீபாவளி அன்னைக்கு அதுக்கும் பர்டிகுலர் ரூல்ஸ் இருக்குது இல்லையா? அப்போ ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அப்போ அந்த ஸ்பெஷல்ங்கிற ஒரு விஷயத்த வந்து இப்போ எல்லாத்துலேயும் ஸ்பெஷல் இருக்குது. கூட்டு அதை மிகைப்படுத்தி அதை அதிகப்படுத்தி ஒரு ஒரு விசேஷமான நாட்கள் அப்படிங்கிற ஒரு நாட்களில் இந்த பௌர்ணமி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முக்கியமாக எல்லாருக்குமே நன்மை தரக்கூடிய ஒரு மாற்றம் தரக்கூடிய திருச்செந்தூர் முருகர் அப்படின்னாலே அல்டிமேட் தான். தயவு செய்து எல்லா மக்களும் வந்து நல்லதை நோக்கி நகரணும். நான் வர முடியாதவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். எல்லாருமே வாங்க, எல்லாருமே பௌர்ணமியை நோக்கி நகருங்க, திருச்செந்தூர் வந்து பாருங்க, முருகரை தரிசனம் பண்ணுங்க. எல்லா விஷயங்கள்லையும் உடனடியாக மாற்றம் கிடைக்குமா, ஒரே நாளில் மாறுமா அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஆனால் ஒரு நாள் நிச்சயமா மாறும் அப்படிங்கிறத நீங்கள் மனசுல நினச்சிக்கோங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. எல்லாத்துக்கும் அந்த திருச்செந்தூர் முருகர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நிச்சயமா மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பாரு. ஏன்னா மக்கள் வந்து சிந்தித்து பார்க்க முடியாத பிரச்சனைகளோட வாழக்கூடியது. நம்மளே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்வது, அப்புறம் பிரச்சனையை கடவுள் கொடுத்துட்டாருன்னு சொல்றதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. கடவுளை திட்டாதீங்க தயவு செய்து. அதுவும் நிறைய பேர் கடவுளை திட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. பௌர்ணமிக்கு திருச்செந்தூர் வர முடியலை, பௌர்ணமிக்கு என்னால் வெளியில் பயணம் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் அந்த வீட்டில், உங்களுடைய வீட்டில் நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணுங்க. மிக பெரும் மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முருகரின் அருளும் கிடைக்கும். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.